வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். இன்றைக்கு நூற்றுக்கு ஆறு பேரிலிருந்து பத்து பேருக்குள்ளாக சர்க்கரை நோயாளிகளாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு விதத்தில் நோய் இல்லை, உடம்பில் இருக்கிற கணையத்திலிருந்து இன்சுலின் என்கிற திரவம் சுரக்காத காரணத்தால் ஏற்படுகிற ஒரு கோளாறு. இதனை முதன் முதலாக கண்டுபிடித்தவர் கனடா நாட்டை சார்ந்த விஞ்ஞானி. நூறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு சோதனைக்காக அவர் ஒரு நாயினுடைய அந்த கணையம், பாங்க்ரியாஸ் என்று சொல்லப்படுகிற அந்த உறுப்பை நீக்கிய போது அது சர்க்கரை நோயினால் மெலிந்து போயிற்று. கணையத்திலிருந்து வருகிற அந்த திரவம்தான் உடம்புக்குள் வருகிற சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது என்று அவர் கண்டறிந்தார். எனவே அதனை, அந்த திரவத்தை உடம்புக்குள் நாம் செலுத்தினால் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி விடலாம் என்று அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கண்டுபிடித்தார். ஜேம்ஸ் ஜி பேண்டிங் என்பது அவருடைய பெயர். அவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அவருக்கு இந்த உலகம் என்றும் நன்றி சொல்ல வேண்டும்.